Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் அலங்கு இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அலங்கு வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷ் ஷோலேருந்து சரி, அவங்க ப்ரமோஷன் பண்ணதுலேருந்து சரி, இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஓரளவு டீசெண்டாகவே இருந்தது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு சொல்லலாம். டேரக்டர் மட்டும் ஒரு ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலான்னு பார்த்தேன். ஸோ படம் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லிடுறேன். ஸோ அலங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்பி சக்திவேல் அப்படிங்கிற ஒருத்தர் டேரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துக்கு அஜீஷ் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து செம்பன் வினோத் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணிருக்காரு. ஒரு ப்ராமினன்ட் ஃபேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குணநிதி வந்து லீடாக பண்ணியிருக்காரு. ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர், அவர் தான் படத்தோட ஹீரோ. அப்புறம் காளி வெங்கட் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி நிறைய கேரக்டர்ஸ் படத்தில் இருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் வெயிட்டேஜ் வந்து நல்லாவே கொடுத்துருக்காரு டேரக்டர். சும்மா வைக்கணும்னு வைக்காம எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஈக்குவலான வெயிட்டேஜ் கொடுத்துருக்காரு. அதை தாண்டி ஒரு நாய் வந்து இந்த படத்தை ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்கு. அந்த அதை வச்சு தான் அந்த கதையை நவருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் எது நல்லா இருந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட திரைக்கதை வந்து நம்மளுக்கு போர் அடிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். போர் அடிக்காத மாதிரி ஒரு திரைக்கதை வந்து டேரக்டர் கொண்டு போயிட்டார் படத்தை. கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஸ்டோரிங்க. அதை தாண்டி நிறைய இந்த சிட்டி சைட்லலாம் படம் எடுக்காமல் ஒரு காட்டுக்குள்ளே கிராமத்துக்குள்ளே அப்படி வந்து இந்த கதையை நகர்த்திருக்காரு. அது பார்க்க விஷுவல்ஸாகவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே சமயத்தில் படத்தில் அந்த ஒரு சில சிஜி அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வச்சிருந்த பட்ஜெட்டில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் எடிட்டிங் அண்ட் சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எடிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எடிட்டிங் வந்து எடிட்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். அதை தாண்டி ஹீரோ குணநிதி அவர் தான் வந்து படத்தோட லீடு. ஸோ அவர் வந்து ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது அவரோட பர்ஃபார்மன்ஸ். அந்த ஊரில் ஒருத்தவங்க இருந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி அவங்களோட அம்மா கேரக்டரில் பண்ணியிருந்தவங்களும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவலில் வந்து ஒரு ஸ்டண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பன் வினோத் அவரை பற்றி சொல்லணும். அவர் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நடிப்பு கொடுத்துருக்காரு இந்த படத்தில். கரெக்டான கேரக்டர் கொடுத்துருக்காங்க, சப்டில் நடிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் காளி வெங்கட். காளி வெங்கட் நார்மலாகவே ஒரு நேச்சுரல் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ சீக்கிரம் எல்லா படத்தையும் கமிட் ஆக மாட்டார். அவருக்குன்னு ஒரு கேரக்டருக்கான அழுத்தம், அதை தாண்டி அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா கமிட் ஆவார். அந்த வகையில் எந்த படத்துலையும் அவர் கொடுத்த கேரக்டர் ரொம்ப அருமையான கேரக்டர். அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் எமோஷ்னலாக ஷேர் பண்ணுவார் படத்தில். அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப எமோஷ்னலாக ஒரு சில கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இந்த படத்தோட ப்ளஸ்ஸுங்க. படத்தில் ஃப்ளாஸ்ன்னு பெருசாக எதுவும் சொல்ல முடியல. ஆனால் ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு மூவி. ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன லாஜிக்கல் திங்ஸ் வந்து ஒரு சின்ன சின்ன சின்னதாக இருக்குது. அது பெருசாக இந்த படத்தில் பார்க்கும்போது தெரியல. அதை தாண்டி இந்த படம் வந்து ஓரளவே நம்மளை வந்து என்கேஜ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
அது மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை தேட்டரிக்கல் வாட்ச் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா படத்தில் கண்டென்ட் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட், ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், ஸ்டோரியாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கடைசியில் ஒரு சில ஜஸ்டிஃபிகேஷன், அந்த நாய் மேன் வர்சஸ் டாக் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. அதில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு எனக்கு. நீங்களும் படம் போய் தேட்டரில் பாருங்கள். ஒரு நல்ல திரைப்படம்ங்க, ஒரு ரியலிஸ்டிக்கான மூவி, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், தேட்டரிக்கல் வாட்சுக்கு இந்த படம் ஃபேமிலியோட கூட நீங்கள் இந்த படத்துக்கு போகலாம். அந்த மாதிரி தான் ஒரு படம் அலங்கு. ஸோ இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point five out of five. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தாங்க அலங்கு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாரம் கூட போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.